வணக்கம். நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். நமக்கு நான் ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும் போது ஏன்டா அப்படி நடந்து நிறைய மன உளைச்சல் இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட மன உளைச்சல் இருக்கும்பொழுது எனக்கு ஒரு அற்புதமான ஒரு kavithai தோணுச்சு. அந்த kavithai தான் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த kavithai உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். எப்படி நல்லா வாழ்ந்திருக்க ஒரு மனுஷனுக்கு சில சின்ன சின்ன சமயங்களில் ஒரு சின்ன இடர்பாடு வரும் இல்லையா? அப்பொழுது வந்து அந்த சிந்தனையில் நிறைய வார்த்தைகள் வரும். சில பேரால் வந்து அந்த வலியை வந்து கண்ணீரால் தான் வடிக்க முடியும். நான் வந்து கண்ணீரோடு அதை கவிதையாகவும் மாற்றிருக்கேன். ஸோ இந்த kavithai உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாங்க இன்னைக்கான kavithai எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Thank you. கவிதைக்குள்ளே போகலாங்களா? இவைகளிடமிருந்து என்னை விடுவிக்கிறேன். ஒளி வானில் இருள் சேரும் முன் ஒரு ஒளி தீபம் ஏற்றிக்கொள்கிறேன். அசிங்கப்பட்ட தடயங்களில் இருக்கும் என் பாதச் சுவடுகளுக்கு பளிங்கு கற்களால் பதிப்புரை செய்ய தொடங்குகிறேன். அச்சப்பட்ட வார்த்தையில் சிந்திப்போன சிந்தனையை இனி யாரும் சிதைக்காதபடி சிற்பம் ஒன்றை செதுக்கப் போகிறேன். வண்ண குமிழியில் கலந்த கருப்பு வண்ணமாய் சேராமல் கருமை மேகத்தில் கரைபடியாத வானமாய் உயரப் போகிறேன். இப்போது ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த ஒரு கலர் கூட நீங்கள் போய் கருப்பை ஊற்றுங்களேன், அந்த கருப்பு வந்து தெரியாது, அந்த கலர் கூட அந்த கருப்பு அப்படியே சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா நம்ம இல்லாமல் அடுத்த வரிகள். கருமை மேகத்தில் கரைபடியாத வானமாய் உயரப் போகிறேன். பாசிகள் தூசிகள் நிறைந்த என் மனக்குளத்தை தூர்வாரி இனி புதிய நீர் வார்க்கும் வேலையை செய்ய போகிறேன். நூலருந்த காகித பட்டமாயிருந்த என் எண்ணத்திற்கு புதிய நூலில் நெய்யப் போகிறேன். புதிய நூலில் பட்டு துணி நெய்யப் போகிறேன். மேடு பள்ளம் நிறைந்த தார்ச்சாலையில் பயணித்து அழுக்கடைந்த என் பாதங்களை இடைநிறுத்தி பயணத்தை முடிக்காமல் பாதையை மாற்றிவிடப் போகிறேன். கண்ணீர் துளிகளை சிந்த அனுமதித்த என் கண்மணிகளை சிறிது நேரம் சிறை வைக்கப் போகிறேன். செய்த தவறை மறைக்கும் அரசியல் சட்டம் எழுதி கொள்ள முடியாத என் மனசாட்சியிடம், செய்த தவறை மறைக்கும் அரசியல் சட்டம் எழுதி கொள்ள முடியாத என் மனசாட்சியிடம் நான் கைதியாகாமல் கையெடுத்து கும்பிட்டு என் மன உளைச்சலிலிருந்து என்னையே நான் விடுவிக்கிறேன்.
என் மன்னிப்பு மனு கோரிக்கையை இனி யாரேனும் நிராகரித்தாலும் எனக்கு கவலை இல்லை, அதில் கர்வமும் இல்லை. ஏனெனில் என்னை உலுக்கும் மன உளைச்சலில் இனி நான் முகம் சாய்ப்பதில்லை. ஆம், இனி என்னை உலுக்கும் மன உளைச்சலில் இனி நான் முகம் சாய்ப்பதில்லை. சில நேரங்களில் புதியதாக வாங்கப்பட்ட காலணிகளால் என் பாத விரல்களால் காயப்படக்கூடும். சில நேரங்களில் புதியதாக வாங்கப்பட்ட காலணிகளால் என் பாத விரல்கள் காயப்படக்கூடும். அதற்காக தூக்கி எறியப்பட வேண்டியவை செருப்புகளை தவிர என் விரல்களை அல்ல. வெட்டப்பட்ட தழும்புகளில் களிம்புகள் பூசி காயங்கள் ஆறப்போவதில்லை. வெட்டப்பட்ட தழும்புகளில் களிம்புகள் பூசி காயங்கள் ஆறப்போவதில்லை. அதற்காக நான் மருந்து கடைகளில் களிம்புகள் வாங்காமல் நிற்கப் போவதில்லை. என் மீது வீசப்பட்ட வார்த்தைகளை நான் மீண்டும் தூக்கி எறியப் போவதில்லை. என் மீது வீசப்பட்ட வார்த்தைகளை இனி யார் மீதும் நான் தூக்கி எறியப் போவதில்லை. ஒற்றை கல்லிலிருந்து எரிந்த கல்லிலிருந்து தான் இனி உயரம் கூட்டப் போகிறேன். என் மீது எரிந்த கற்களிலிருந்து தான் நான் உயரம் கூட்டப் போகிறேன். நான் ஏறி நிற்க மரத்திலிருந்து தான் உடைக்கப்பட்டிருக்கிறேன். வேரோடு சாயவில்லை, மீண்டும் விருட்சமாவேன். புதிய கிளையாக நான் வேரூன்றி நிற்க. என்ன வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த kavithai உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கவங்களுக்கு ஆற்றுப்படுத்தும் எனக்கு தெரியும். இந்த லாஸ்ட்டு இந்த வரிகள் வந்து மரங்களிலிருந்து தான் உடைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற வரிகள் வந்து ஏற்கனவே என்னுடைய உடைந்திடாது மனமே அப்படின்ற கவிதையில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ ரொம்ப இந்த அற்புதமான கவிதையை டைம் இருக்கும்போது கேளுங்க. இந்த கவிதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிக்கு என்னுடைய கவிதைகளை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். Thank you.